எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நம்முடைய வாடிக்கையாளர் ஒருவர் நம்மிடம் ஒரு கேள்வி ஒன்றை வைத்துள்ளார். ஐயா, நீங்கள் போடும் பதிவில் குடிப்பினை பாவங்கள் என்று கூறுகின்றீர்கள், சற்று குடிப்பினை என்றால் என்ன என்று விளக்குமாறு கேட்டார். இந்த குடிப்பினையை பற்றி இன்று பார்ப்போம். விதி என்று கூறுவார்கள் முன்பு. இன்று ஐயா பாஸ்கரன் அவர்கள் 12 பாவங்களுக்கும், அதாவது 12 ராசி நிலைகள், 12 வீடுகள் என்று கூறுவார்கள். அதில் உங்களுக்கு என்று தனி சிறப்பு பெற்ற ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய கிரகங்கள், அது நின்ற நட்சத்திரம், உப நட்சத்திரம், அந்த அமைப்பை பொறுத்து நமக்கு குடிப்பினை என்ற ஒரு அமைப்பு கிடைக்கிறது. அதுவே நமக்கு கடைசி வரை நம் கூடவே வரும். அதிலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இந்த குடிப்பினை என்றால் என்ன என்று பார்க்கும்போது, உங்களுக்கு பொதுவாக ஒன்றாம் பாவம் என்றால் லக்னம், இரண்டாம் பாவம் என்றால் வீடு, பணம், நகை, பொன்பொருள்கள். மூன்றாம் பாவம் என்றால் தகவல் செய்தி, நான்காம் பாவம் என்றால் உங்களுக்கு வீடு, வாகனங்கள், ஐந்தாம் பாவம் என்பது குழந்தை, காதல், ஆறாம் பாவம் என்பது உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய இடம், நோயை தரக்கூடிய இடம், ஏழாம் பாவம் என்பது நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், மனைவி, எட்டாம் பாவம் என்பது ஆயுள், வலி, வேதனை, ஒன்பதாம் பாவம் என்பது தூர பயணம், மாற்றங்கள், பத்தாம் பாவம் என்பது உங்களுக்கு தனி சிறப்பு வாய்ந்த சுயமாக செய்யக்கூடிய உலகத்தில் உள்ள அத்தனை தொழில்களையும் காட்டும், 11ஆம் பாவம் என்பது சந்தோஷம், வெற்றி, 12ஆம் பாவம் என்பது விரயம் என்று மட்டும் சொல்லக்கூடாது. விரயம் என்றால் நம் கையில் இருந்து பணம் செலவாவது, அது முதலீடு என்று கூறலாம். அதனால் இப்படி நீங்கள் இந்த 12 பாவங்களை சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். இந்த 12 பாவங்களுக்கும் உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் போது இன்று சனி மீனராசியில் சனி நட்சத்திரத்தில் உள்ளார்.
இதே போன்று நவகிரகங்களும் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கின்றன. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலம். இந்த நட்சத்திரங்கள் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் வரை உள்ளது. மகம், பூரம், உத்தரம், ஆத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், மனசம், கேட்டை. இது சிம்ம வீட்டிலிருந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் வரை உள்ளது. மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இது தனுசு ராசியிலிருந்து தனுசு, மகரம், கும்பம், மீனம் வரை உள்ளது. ஏன் இந்த 27 நட்சத்திரத்தை விட்டு விடு விடு யாரும் சொல்ல மாட்டேங்கிறார்கள்? இந்த 27 நட்சத்திரத்தில் தானே ஒரு கிரகம் அமர்ந்திருக்கும். அந்த நட்சத்திரம் தானே உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை நம்மளுக்கு காட்டுகிறது. அந்த நட்சத்திரம் அமர்ந்த ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரமும் அந்த உபநட்சத்திரமும் நமக்கு இந்த நான் முன்கூறிய 12 பாவங்கள் அதில் எதையெல்லாம் அதை தன்னகத்தை வைத்துள்ளது, அது எதை கொடுக்கின்றது, எதை மறுக்கின்றது என்பதை பற்றி உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் போது இருந்த லக்ன புள்ளியில் இருந்து பார்த்தால் அது தெரியும். அதுவே நிரந்தரமானது. அந்த நிரந்தரமானது என்பது எதுவோ அதைத்தான் கொடுப்பினை என்று கூறுகின்றோம். ஆதலால் இந்த குடிப்பினை என்பது முதலில் பாருங்கள், பிராரப்த கர்மம். பிராரப்த கர்மம் முன் ஜென்மத்தில் அனுபவித்தது போக இந்த ஜென்மத்தில் மற்றும் மறு ஜென்மத்தில் பாக்கி இருக்கும் கஷ்டங்களாகும். இது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கும். இதுதான் பிராரப்த கர்மம். முன் ஜென்மத்தில் அனுபவித்தது போக இந்த ஜென்மத்தில் மற்றும் மறு ஜென்மத்திலும் அதை அனுபவிக்கக்கூடிய கர்மா. முதலில் கர்மா என்றால் என்ன? நான் ஷார்ட் வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கின்றேன். கர்மா என்பது நாம் எதையெல்லாம் ஆசைப்பட்டு அதை நிறைவேறாமல் விட்டுவிட்டு செல்கின்றோமோ, நாம் போகும்போது அந்த ஆசையை திரும்பவும் பெற மனம் துடிக்கின்றதோ, அதை நினைத்து கொண்டிருக்கிறோமோ, அதை திரும்பவும் பூர்த்தி செய்ய மறுபிறவி நம்முடைய ஆன்மா ஏதாவது ஒரு உடம்பில் புகுந்து அதை தீர்த்து கொள்வதற்காக திரும்ப திரும்ப மறுபிறவி எடுக்கின்றோம். இந்த ஆசை அது விட்டு சென்ற செயல், அதை நிறைவேற்றவே நாம் பிறவி எடுக்கின்றோம். நீ நல்லவே செய்தால் நல்ல வேலை கிடைக்கும், தீயவைகள் செய்த போது அது தீயவையாக மாறும். நல்ல கர்மா கெட்ட கர்மா என்று கூறுவார்கள். கர்மா என்றால் செயல். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உன்னையே வந்து சேரும், யாரையும் பாதிக்காது.
ஆதலால் அப்படி வரக்கூடிய சேரக்கூடியதுதான் பிராரப்த கர்மம். முற்பிறவியிலும் அணிவித்தது போக இந்த ஜென்மத்திலும் மற்றும் மறு ஜென்மத்திலும் அனுபவிக்க, அப்படி என்றால் எவ்வளவு கர்மாக்களை எவ்வளவு குற்றங்கள் செய்திருக்கின்றார். இப்படிப்பட்ட பிராரப்த கர்மம் உள்ள ஜாதகம் எங்களுக்கு தெரியும் பார்த்தவுடன். நான் சொன்ன 12 பாவங்கள், அதில் அவனுக்கு அந்த 12 பாவங்களிலும் ஒரு பாவம் கூட, ஒரு விஷயம் கூட அவருடைய வாழ்க்கையில் அனுபவிக்க தகுதி இல்லாத எல்லாவற்றிலும் பிரச்சனையாகவே வரக்கூடிய 12 பாவங்களும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஜாதகம். இதை பிறக்கும் போது நம்மளுக்கு இந்த நிர்ணயப்படுத்தப்படுகின்றது. அந்த நிர்ணயப்படுத்தப்படுகின்ற அந்த விஷயத்தை தான் கொடுப்பினை என்கிறோம். அப்படி என்றால் இப்பொழுது சஞ்சித கர்மம். சஞ்சித கர்மம் என்றால் என்ன பிரபாவம்? சஞ்சித கர்மம் என்பது முன் ஜென்மத்திலோ அல்லது இந்த ஜென்மத்திலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்பட்ட பாவங்கள் இந்த சஞ்சித கர்மம். ஆக மொத்தம் இந்த பிறவியிலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்கின்றோம். இந்த தவறுகளை செய்யக்கூடாது, இது தவறு, எது உண்மை என்பதை யாரும் சொல்லித் தருவதில்லை. தற்காலிக நாவுக்கு சுவை, தற்காலிகமாக பார்ப்பதற்கு இனிமை, கேட்கிறதுக்கு இனிமை, உடல் சுகம், இப்படியே தற்காலிக அழியக்கூடிய நம்முடன் சேர்ந்து வராத அப்போதைக்கு நாம் கிடைக்கக்கூடிய இன்பங்களை பற்றியே நாம் அதிகமாக கேட்கிறோம், பார்க்கிறோம். உங்களுக்கு ஆறுதலான வார்த்தை சொல்லிவிட்டு இந்த ராசிக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் இது நடக்கும், அது எப்படி நடக்கும்? நாம் முப்பிறையில் நாம் என்ன பாவம் செய்தோமோ, என்ன புண்ணியம் செய்தோமோ அதனுடைய தொடர்ச்சிதானே இந்த பிறவி. 150 கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் அவரவர்கள் செய்த செயலின் பயன் கர்மா அதுதானே அவர்கள் கிடைக்கப் போகிறது. நான் உங்களுக்கு இந்த ராசிக்கு என்று கூறினால் 12 ராசியில் 150 கோடி மக்கள் இருக்கின்றார்களே, அத்தனை பேருக்கும் நான் சொல்லிவிட்டால் அது கிடைக்குமா உங்களுக்கு? உங்களுக்கு கிடைக்கும் நேரம் வரும்போதுதான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மறுக்கப்பட்டவை கிடைக்காது. அதற்காக நீங்க எந்த காவடி தூக்குனாலும் சரி, நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். ஆக இந்த சஞ்சித கர்மம் என்பது முன் ஜென்மத்திலோ அல்லது இந்த ஜென்மத்திலோ தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்மாக்கள். அடுத்து ஆகாமி கர்மம்.
இந்த ஜென்மத்தில் பாவங்கள் செய்து அதன் சுமையை மறு ஜென்மத்தில் கொண்டு போவது, இந்த ஜென்மத்திலும் பாவம் செய்து இவ்வளவும் தெரிந்து 64 நாயன்மார்கள், பெரும் பெரும் ஞானிகள், சித்தர்கள், விவேகானந்தர், திருவள்ளுவர் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். புத்தர், எவ்வளவோ பேர் மனித உருவில் இறைவனாக நமக்கு வந்து நல்லவற்றை போதித்து சென்றிருக்கின்றார்கள். அதை பற்றி நாம் சிந்திப்பதில்லை. தற்காலிக சுகத்திற்கே நாம் அடிமையாகிவிட்டோம். இந்த உடல் ஒன்றால் நம்மை விட்டு நம்மிடம் இல்லை, நமக்கு சொந்தம் இல்லை. நம்முடன் கூட வருவது கடைசியாக நாம் செய்த தானம் தர்மம். அதை பற்றி யாரும் நினைப்பதில்லை. இந்த விஷயத்தில் நான் மேற்கூறிய பிராப்த கர்மம், சஞ்சித கர்மம், ஆகாமி கர்மம், இப்படி மூன்று கர்மங்கள் ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இது எப்படி நாம் அறிய முடிகிறது என்றால் 12 பாவங்கள். இப்போது நாம் ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். ஏற்கனவே நான் கூறியது போல் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரம், திருவாதிரை, புனர்பூசம் என்று இந்த 4 ராசிகள் உள்ளன. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. 27 நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த மீன ராசியில் சனி பகவான் சனியின் நட்சத்திரத்தில் உள்ளார். உபநட்சத்திரம் குரு என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது இன்றைய தேதியில் இந்த சனி பகவான் ரேவதி மீன வீடு, மீனம் வீடு, இந்த வீடு, அதில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் உள்ளன. அதில் உத்திரட்டாதி என்பது நட்சத்திரம், சனி நட்சத்திரம். இந்த சனி உத்திரட்டாதி என்ற சனி நட்சத்திரத்திலே இருக்கிறது. இப்பொழுது இந்த சனி பகவான் இந்த நட்சத்திரத்தில் இருக்கும் காலம் வரை பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் உங்களுக்கு இவர் இதைத்தான் செய்வார். அப்படி என்ன செய்வார்? அவர் இந்த 12 பாவங்களிலும் உள்ள நட்சத்திரங்களில் உள்ள சனி என்ற உபநட்சத்திரம், சனி என்ற உப நட்சத்திரம் எதுவோ அது உங்களுக்கு இவருக்கு எவ்வாறு அமைகின்றதோ அந்த அமைப்பு தான் கொடுப்பினை, விதி கொடுப்பினை என்று கூறுகின்றோம். ஆதலால் ஒவ்வொருவருக்கும் இது தனித்தன்மையானது. எல்லோரும் ஒன்று போல் இருக்க மாட்டார்கள், எல்லோரும் ஒரே சிந்தனையில் இருக்க மாட்டார்கள், எல்லோரும் ஒரே வேலையை செய்ய மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தனித்தனிமையானவர்கள் என்று அடிக்கடி நான் கூறுவேன். அதன்படி இந்த சனி பகவான் சனி நட்சத்திரத்தில் இருக்கும் வரை பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த சனி பகவான் உங்களுக்கு எந்தெந்த ராசிக்கு உபநட்சத்திரமாக வருகின்றாரோ அதை பொறுத்தே அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அல்லது கெடுக்குமா, அவருடைய திசை புத்திகள் வரும்போது அவர்களுக்கு என்ன செய்யும் என்பதை தீர்மானம் செய்து அதை கணினியில் போட்டு உங்களுக்கு நாங்கள் பலன் கூறுகின்றோம். அப்ப என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது என்பதை நாம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய நவகிரகங்கள் என்ற நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரத்தை தான் நான் நவகிரகங்கள் இருக்க போகின்றன, வேற எங்கும் போகாது. இந்த 27 நட்சத்திரங்களில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒருவருக்கு என்ன சம்பவம் என்ன செய்ய போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அது என்ன செய்ய போகிறதோ அது கடைசி வரை அதுதான் அவனுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த லக்னத்திற்கு இரண்டாம் பாவம், இந்த இரண்டாம் வீடு. இந்த இரண்டாம் வீடு என்பது உங்களுக்கு பணம், பணம், பொன் பொருள், பேச்சு. இந்த இரண்டாம் பாவம் என்பது பணம், பொன் பொருள், பேச்சு, எதையும் ஏற்றுக்கொள்ளும் திறன், எதையும் ஏற்றுக்கொள்ளும் திறன். இப்பொழுது எதை நம்ம குறிக்கிறது? இப்ப இந்த வீட்டில் மகம் பூரம் உத்திரம், இந்த இரண்டாம் வீட்டில் உத்திரம், மகம் பூரம் உத்திரம், உத்திரம் அஸ்தம், உத்திரம் அஸ்வினி, அஸ்வினி பரணி கார்த்திகை, கார்த்திகை, கார்த்திகை ரோகிணி மிருகசீரிஷம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இதில் உள்ளன. நீங்கள் மேசலகத்தில் பிறந்திருப்பீர்களானால் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமையும். அந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரத்தில் அமையும் போது அந்த நட்சத்திரம் உங்களுக்கு என்ன தருகின்றன என்பதை தான் கொடுப்பினை என்று கூறுகின்றோம்.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனியப்ச ராகுவே கேதுவே நமக.
ஆக இந்த 2 என்ற இந்த வீட்டில் வீடு உங்களுக்கு சுக்கிரன் என்று வைத்துக் கொள்வோம்.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கம் கம் கணபதியே நமக.
இந்த சுக்கிரன் இந்த கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். இப்பொழுது தற்போது மிருகசீரிடம் செவ்வாய் நட்சத்திரத்தில் உள்ளன. இதை 4 என்று வைத்துக் கொள்வோம். இப்போ உப நட்சத்திரம் சுக்கிரன், செவ்வாய், குரு, இது 6 என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது 2 என்ற பணம், பொன், பொருள், பேச்சு எதையும் ஏற்றுக்கொள்ளல், நாம் சாப்பிடும் உணவு ஏற்றுக்கொள்வதும் இந்த 2 தான். உடல் எல்லாவற்றையும் ஏற்று தாங்கிக் கொள்ளல், திடமான உடல். அதே போன்று ஒரு பணம், பொருள், இது இந்த இரண்டாம் பாவத்திற்கு சாதகமான பாவங்களாக அமைவதால் இந்த கொடுப்பினை ஒரு ஜாதகருக்கு நன்றாக உள்ளது. இப்படி அமைய பெற வேண்டுமானால் நாம் முற்பிறவியில் இந்த பிறவியிலும் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். முதலில் நம் யாருக்கும் நாமால் மனவேதனையோ வருத்தமோ ஆகக்கூடாது. அதுவே கர்மாவாக வந்து சேரும். ஆதலால் கொடுப்பினை என்பது நீங்கள் பிறக்கும்போது மேசலக்னமாக இருந்தால் இந்த 2, 4, 6 என்பது இவருக்கு தனம் நிலை நன்றாக இருக்கும். அதே நேரம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருப்பால் இவர் வீடு வாகனங்கள் நன்றாக இருக்கும். இவர் 6ஆம் பாவம் என்பது சர்வீஸ். இப்படி 2ஆம் பாவம் என்பது பணம், 6ஆம் பாவம் என்பது சர்வீஸ், 10ஆம் பாவம் என்பது உங்கள் அந்தஸ்து கௌரவம். இந்த மூன்றும் உங்களுக்கு நன்றாக இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தேவையான வசதி வாய்ப்புகளையும் நீங்கள் நல்ல ஒரு வீடு, நல்ல வாகனங்கள், அந்தஸ்து, கௌரவம், கையிருப்பு பணம், பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வைத்துக் கொள்ள முடியும். அதை யார் தருகிறார்கள்? நாம் பிறக்கும் போது இருக்கும் நேரம் எதுவோ அந்த புள்ளி நிர்ணயிக்கிறது, லக்ன புள்ளி. அதிலிருந்து ஆரம்பமாகிறது 12 பாவங்கள் உங்களுக்கு. இதையே கொடுப்பினை என்று கூறுவோம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த கொடுப்பினை என்றால் என்ன என்று பார்த்தோம். ஆனால் எல்லோரும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். எல்லோரும் நல்லதே செய்வோம், நல்லதை பார்ப்போம், நல்லதே கேட்போம், நல்லதை நினைப்போம். எல்லோரும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.